ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்ப ஸ்டாலினோட ஆட்சி முடிய போகுது. இப்போ ஆட்சி காலத்துல முடிய போற கட்டம் வரைக்கும் இப்போ அவரோட ஆட்சி காலம் எப்படி இருந்துச்சு?
இருந்த கா இருந்தது வரை இப்ப அழிஞ்சது போதும். இனிமே வர்றவரு எனக்கு எங்க சீமான் அண்ணன் வந்தாருன்னா மொ- மொத மொத்த அறிவிக்கு வந்து ஒயின் ஷாப் எடுக்கணும். அப்
அது எப்படி சீமான் வந்தால்தான் ஒயின் ஷாப் எடுப்பாரு? ஏன் ஸ்டாலின் எடுக்க?
அவங்க கண்டிப்பா எடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க.
அதிமுக வந்தா, விஜய் வந்தா, சீமான் தான் ஒயின் ஷாப் எடுப்பாரு எப்படி சொல்றீங்க?
ஒயின் ஷாப்பு எடுப்பாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு, எங்க அண்ணன் வந்தா எடுப்பாங்க.
எதனால அவங்க மேல நம்பிக்கை போச்சு?
இப்போ எத்தனை மக்கள் செத்துக்கிட்டு இருக்கு, எத்தனை குடும்பம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, அது யாருக்கும் தெரியுமா?
இப்போ நீங்க சொல்றத பார்த்தா இது வரைக்கும் எடுக்காதவங்க இனிமேல் எப்படி எடுப்பாங்கன்னு உங்க நம்பிக்கை போயிட்டு,
ஆ. இனிமே எப்படி எடுப்பாங்க? எடுக்க மாட்டாங்க. எங்க சீமான் அண்ணன் வந்தா கண்டிப்பா எடுப்பாங்க ஒயின் ஷாப்பு.
உங்க நம்பிக்கை
அப்படி எடுக்கலனாலும் நாங்க உடைச்சி எடுப்போம். சீமா கட்சியில இருந்து நாங்க உடைச்சி எடுப்போம். ஏன்னா என் குடும்பம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால, என் கொ- என் கணவர், என் வீட்டுக்காரி, எங்க அப்பா, என் தம்பி எல்லாம் அனைத்து பேரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த ஒயின் ஷாப்புனால. அதனால நான் கண்டிப்பா என் தம்பியை இழந்திருக்கேன், என் குடும்பத்துல எல்லாரையும் நான் இழந்துட்டேன். எனக்கு ஒயின் ஷாப்பு இருக்கக்கூடாது. எந்த ம், எனக்கு போதும், என்னால பேச முடியல.
இந்த இந்த மாதிரி ஒரு அவலமான ஆட்சி வேண்டாம், இனிமேல் வர்ற சமுதாயம்னாச்சும் பிள்ளைங்கனாச்சும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
வேண்டாம் வேண்டாம். என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா எங்க சீமான் வரணும், எங்க மக்கள் நல்லா இருக்கணும்னா சீமான் வரணும்.
ஆயிரம் ரூபாய் பணம்லாம் கொடுத்தாரு ஸ்டாலின் ஐயா, அந்த பணம்லாம் உங்களுக்கு கிடைச்சதா?
என்ன சார், எங்க குடும்பத்துல ஒருத்தருக்கு தான் கிடைக்குது, பாக்கி யாருக்குமே மாமியாருக்கு கிடைக்கல, என் ஓப்படியாளுக்கு கிடைக்கல.
ம்.
அதுல ஒரு மாசம் தான் எடுத்துக்கிறாங்க.
தகுதி உள்ள பெண்களுக்குன்றாங்க, எப்படி அந்த தகுதியை பாக்குறீங்க நீங்க?
என்ன தகுதி சார்? எல்லாருமே மனுஷன் தான். என்ன தகுதி? சம்பாரிச்சுதான் முன்னுக்கு வர்றாங்க. அவங்க அவங்களும் சம்பாரிச்சுதான் முன்னுக்கு வர்றாங்க. யாரும் ஆயிரம் ரூபாய்க்கு என்ன எங்கள்கிட்ட எங்க குடுக்குறாங்க?
இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி என்ன பண்ணுவீங்க நீங்க? ஓ, அங்கேயே போயிடுது, கடைக்கே போயிடுதுன்றீங்க.
கடைக்கு தான் உடனே போயிடுது. ஒயின் ஷாப்புக்கு ஆயிரம் ரூபாய் எடுத்து அடுத்த செகண்ட்ல போயிடுது. அப்புறம் எங்க எங்கள்கிட்ட குடுக்குறாங்க?
ஒரு நாளைக்கு கொடுத்துட்டு முப்பது நாளைக்கு வாங்கிக்கிறாங்களா?
வாங்கிக்கிறாங்க.
சரி, அப்ப உங்களுக்கு தான் லாஸ் ஆகுது.
அதுல என்ன, நாங்க லாஸும் படுறோம், கஷ்டமும் பட்டுக்கிட்டு இருக்கோம்.
உங்க ஒரு ஆள்கிட்ட வாங்கி நீங்க சொல்றத பார்த்தா உங்க ஒரு ஆள்கிட்ட வாங்கி முப்பது பேர் கொடுத்துட்டு இருக்காரு அவரு.
இந்த ஆட்சி வந்ததுல இருந்து நாங்க கஷ்டம் தான் பட்டுக்கிட்டு இருக்கோம். முப்பது பேர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. அப்புறம் என்ன, எங்களுக்கு தெரியாதது கிடையாது, எங்களுக்கு மட்டும் தெரிஞ்சது கிடையாது, ஊருக்கே தெரியும். ஆனா அதை மூடி மறைச்சு இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஆட்சியில. அது நடக்கவே நடக்காது. என் சீமான் வந்தாருன்னா கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு முடிவு கட்டுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.